Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர். ஆமீன். சிலர் பார்த்துருக்கீங்களா, எப்போ பார்த்தாலும் புலம்பிட்டே இருப்பாங்க. என்ன வாழ்க்கை இது, என்ன குடும்பம் இது, எதுக்கு நான் வாழணும், இந்த மாதிரி புலம்பிட்டே இருப்பாங்க. அவங்க வாழ்க்கையில் வந்த சில சோதனைகள், பிரச்சனைகள், இதையெல்லாம் அவங்க பார்த்து பார்த்து அவங்களுக்குள்ள ஒரு பெரிய சலிப்பே வந்துடும். அதுவே புலம்பலாகவும் மாறிடும். ஏன் இப்படியெல்லாம் நடக்குது, நான் எதிர்பார்க்காததெல்லாம் என் வாழ்க்கையில் நடக்குது, எனக்கு மட்டும் ஏன் ஏன்னு சொல்லி புலம்பிட்டே இருக்கீங்களா? அதுவும் மற்றவங்கள பார்க்கும்போது அவங்கெல்லாம் நல்லா இருக்காங்க, இவங்கெல்லாம் நல்லா இருக்காங்க, நான் மட்டும்தான் இப்படி இருக்கேன், என்னை மட்டும் ஏன் ஆண்டவர் இப்படி வச்சிருக்காரு, என்னோட குடும்பத்தை மட்டும் ஆண்டவர் ஏன் இப்படி வச்சிருக்காருன்னு சொல்லி புலம்பிட்டே இருக்கீங்களா? அப்படின்னா இந்த வார்த்தை உங்களுக்கு தான். நீங்கள் புலம்பிட்டு இருக்கிற காரியத்தை எல்லாம் ஆண்டவர் களிப்பாய் மாற பண்ணுவார். அப்போ நீங்கள் என்ன சொல்வீங்க தெரியுமா? ஒரு காலத்தில் நான் எப்படி புலம்பிட்டு இருந்தேன் தெரியுமா, ஆண்டவர் அதை எல்லாத்தையும் மாற்றி என்னை சந்தோஷமாக வாழ வச்சிருக்காருன்னு சந்தோஷத்தோட சொல்லிட்டு இருப்பீங்க. இப்போ நீங்கள் புலம்பிட்டு இருக்கீங்கல்ல, ஆண்டவர் அதையே ஆனந்த களிப்பாய் மாற்ற போகிறார்னு விசுவாசிங்க. விசுவாசத்தோட ஆண்டவரே என்னோட புலம்பல் எல்லாத்தையும் உங்கள் பாதத்தில் வச்சிடுறேன், நீங்கள் வாக்கு கொடுத்துருக்கீங்கப்பா, ஆனந்த களிப்பாய் மாற்றுவேன்னு சொல்லி மாற்றுங்கப்பான்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. இன்றையிலிருந்து நீங்கள் புலம்பிக் கொண்டிருக்கிற காரியத்தில் ஒரு மாற்றம் ஆரம்பிக்கும். இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் பல காரியங்களை நினச்சி நினச்சி நீங்கள் புலம்பிட்டு இருக்கீங்கல்ல, தேவன் அதை எல்லாத்தையுமே ஆனந்த களிப்பாய் மாற்ற போகிறாரு. ஒரு அற்புதத்தை நீங்கள் காண போகிறீங்க. விசுவாசிங்க, விசுவாசத்தோட வார்த்தையை அறிக்கையிடுங்க, நிச்சயமாக மாற்றத்தை காண்பீங்க. ஆமீன். God bless you.